ஓசூர் பாதாள சாக்கடை திட்டம் அதுல பாதாளத்திற்கு ஓசூர் மாநகராட்சியின் ரெப்புடேஷனை இழுத்துச் செல்கிறதா? ஓசூர் பாதாள சாக்கடை திட்டத்தின் நிலை குறித்து காணொளி காட்சியையும் பகுதி மக்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்ட தொகுப்புகளையும் உங்கள் பார்வைக்கு வழங்குகிறோம். பெரும்பாலும் இது மக்கள் கருத்தாகவே புரிந்து கொள்ள வேண்டும். வேலை நடக்கும் பெரும்பாலான பகுதிகளில் குண்டும் குழியும் சேரும் சகதியுமாக முழுமையாக வேலையை முடிக்காமல் விட்டுவிட்டு சென்றுள்ளனர். சாக்கடை திட்டத்தின் அவல நிலை குறித்து உங்கள் பார்வைக்காக.
ஆ இந்த மாதிரி நைட்டு ஒரு மணி ரெண்டு மணியில் வந்து பன்னெண்டு மணியில் வந்து இந்த வேலை பார்த்தா இது ப உடஞ்சி போயிருக்கும். அது அது கீழே பண்ணுறது இதை பண்ணாமல் இருக்கலாம் இவங்க.
இந்த ஏரியாவா சார் நீங்க? ஆஹா, உங்க இது யார் போட்டு கொடுத்தாங்க சார்? இது அவங்களே பண்ணிட்டாங்களா இல்லை எப்படி சார் இது?
எது எது இந்த சென்டர்
ஆ, சென்டர் இது
அவங்களே போனாங்க, அவங்களே போட்டாங்க.
அவங்களே போட்டாங்களா? ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் சார். அப்படி அவங்களே போட்டாங்களா? உடனே உடனே பண்ணிட்டாங்களா இல்லை நேரம் கழிச்சு பண்ணாங்க?
ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்,
ரெண்டு நாள் மூணு நாள்லேயே பண்ணிட்டாங்க. மேயர் வீடு இங்கே தானே இருக்குது இல்லையா?
அங்கே முன்னே போய் லெஃப்ட்.
லெஃப்ட் அவ்வளோதானே.
அவர்களே, நீங்க இப்ப இந்த பிரஸ் வந்து அங்க போய் எடுங்க. நீங்க ஏன் அவங்க வந்து நீங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டீங்க?
மாநகராட்சியில் மாமன்ற கூட்டத்தில் வந்து அந்த அவங்க அலோவ் பண்ணணுமா வேணாமான்றது கூட முழு அதிகாரம் வந்து மாமன்ற மேயர் யாராக இருந்தாலும் அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. ப்ரெஸ்காரன் வந்து நான் எடுக்க வேணாம்னு சொல்லலை, நீங்கள் அங்கிருந்து குறிப்பு எடுத்துக்கோங்க, அவங்க என்ன பேசுறாங்களோ அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க தான் சொல்கிறோம் தவிர சபை சபை.
ஊடகவியலாளர்கள் காணொளி பதிவதற்காக மாநகராட்சியின் கூட்டரங்கில் நடமாடுவது அவை நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருப்பதாக மேயர் அவர்கள் கருத்து கூறியிருந்தார். இதுகுறித்து தன்னார்வலர் ஒருவர் தமது கருத்தை ஓசூர் ஆன்லைனிடம் பதிவு செய்தபோது, அவை நடவடிக்கையின் போது ஊடகவியலாளர்கள் வருவது இடையூறாக இருக்கிறது என உணரும் மேயர் அவர்கள் ஓரளவிற்கு பயன்படுத்தும் அளவிலிருந்த சாலைகளை குண்டும் குழியுமாக பல மாதங்களாக விட்டு வைத்திருப்பது அவரது ஆட்சியின் கீழ் வாழும் குடிமக்கள் வேலைக்கு செல்வதை எந்த அளவிற்கு இடையூறு ஏற்படுத்துகிறது என்பதை அவர் தனது நிலையிலிருந்து ஆய்வு செய்து அதற்கு ஏற்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஒன்றிய அரசின் அமிர்த் திட்டத்தின் கீழ் சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஓசூர் குடிநீர் வழங்கல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்திற்கான செலவினங்களில் ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசும், முப்பது விழுக்காடு மாநில அரசும், இருபது விழுக்காடு ஓசூர் உள்ளாட்சி அமைப்பும் ஏற்றுக்கொண்டன. மேல்நிலை தொட்டிகள் கட்டுவதாகச் சொல்லி பல மேல்நிலை தொட்டிகள் உடைக்கப்பட்டு வேலைகள் துவங்கி பத்து ஆண்டுகள் நிறைவடையும் நிலையிலும் புதையுண்ட குழாய்கள் கேட்பாரற்று கிடக்கின்றன.
சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு, முன்னாள் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு அமைச்சராக இருந்த திரு பாலகிருஷ்ணா அவர்கள் ஓசூருக்கு ஒன்றிய அரசின் நகர்ப்புற வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்டம் அமல்படுத்தப்படும் என தெரிவித்திருந்தார். இத்தகைய சூழ்நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் நாள் தமிழ்நாடு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களால் சுமார் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஓசூர் பாதாள சாக்கடை திட்டம் துவங்கப்பட்டது. மேல் சொன்ன இரண்டுக்குமான ஒற்றுமை என்னவெனில், இரண்டு ஒப்பந்தங்களையும் எடுத்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு வருவது குஜராத்தைச் சேர்ந்த நிறுவனங்கள். இதற்கு மேல் கருத்து சொல்ல விருப்பமில்லை, புரிந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்படுவதாக இருந்தால் முதன்மையானவற்றை முதலில் முடித்துவிட்டு அதன் தொடர்ச்சியாக அடுத்த பணிகளை மேற்கொள்வார்கள். எடுத்துக்காட்டாக வீடு கட்டுவதாக இருப்பின் நிலை கால் வைத்துவிட்டு அதன் தொடர்ச்சியாக வீட்டின் பிற பகுதிகளை கட்டத் துவங்குவர். பாலம் கட்டுவதாக இருப்பின் பாலத்தின் முதன்மையான பகுதிகளை முடித்துவிட்டு இரு மருங்கிலும் மண் நிரப்பும் வேலையை கடைசியாக செய்வார்கள். ஆனால் பாதாள சாக்கடை திட்டத்தை பொறுத்தவரை முதன்மையான பணிகளை முதலில் செய்யாமல் முட்டுச்சந்துகளில் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஓசூர் டெக்கன் பிளட்டோ அமைந்துள்ள குறிஞ்சி நிலம் சார்ந்த பகுதி என்பது உலகு அறிந்தது. மேடு பள்ளங்களை கொண்ட ஓசூரில் மேடு பள்ளங்களை கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் பாதாள சாக்கடை திட்டத்தின் கட்டுமான பணிகளை நடைமுறைப்படுத்தி வருவதாக பெரும்பாலான பொதுமக்கள் மற்றும் வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
என்னோட பேர் பிரசாத். நான் வந்து ராயக்கோட்டை ஹவுசிங் போர்டில் குடியிருக்கிறேன். என்னோடய வார்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று, ஃபேஸ் டென்னு. இங்கே வந்து ரீசெண்டாக வந்துட்டு பாதாள சாக்கடை அப்படிங்கிற ஒரு இது வந்து பண்ணாங்க. எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா டவுனில் வந்துட்டு ஒரு ஆறு அடி வந்துட்டு இறங்கியிருக்கு. இது வந்து ஹவுசிங் போர்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக இருக்கக்கூடிய இடம் இது. ஸோ இந்த பாதாள சாக்கடை ஆரம்பிக்கும் போது ஆறு அடி தான் வந்து தோண்டியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு இந்த அவுட்லெட்லேருந்து இந்த பாதாள சாக்கடை பண்ணும்போது இன்னும் ஒரு அடி கீழே தோண்டுன்னு சொல்லும் போது யாருமே வந்துட்டு கவனிக்கவும் இல்லை, பண்ணவும் இல்லை. ஸோ இதை அப்படியே பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, ஓவர் the period இந்த பாதாள சாக்கடை வந்து அடைச்சிருச்சுன்னா அப்படின்னா தண்ணி வந்து ஃப்ளோ ஆச்சுன்னா திருப்பி ரிவர்ஸ் வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த பக்கத்து வீட்டில் நிறைய தடவை பாதாள சாக்கடையிலேருந்து ரிவர்ஸில் வரதுக்கு நிறைய தடவை ஆரம்பிச்சிருவேன். ஸோ நான்
மாநகராட்சியிடம் இது குறித்து வினவினால் அவர்கள் சொல்லும் ஒரே பதில், மோட்டார் வைத்து கழிவு நீரை இறைப்போம். அப்படி பார்த்தால் இவர்கள் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் நீர் இறைப்பான்களை நிறுவ வேண்டும். மழை பொழியும் பொழுது மின்தடை ஏற்பட்டால் கழிவு நீர் தாழ்வான குடியிருப்பினுள் நுழையும். தெரிந்தே செய்கிறார்களா அல்லது கணக்கிற்காக மட்டும் செய்கிறார்களா என்பது புரியவில்லை என வல்லுநர்கள் வருந்துகின்றனர். பாறை மிகுந்த பகுதிகளில் குழி தோண்டி சேம்பர் மட்டும் பதிக்கின்றனர். குழாய்கள் எதுவும் பதிப்பதில்லை. இது எந்த வகையிலான அறிவியல் தொழில்நுட்பம் என பொதுமக்கள் நகைப்பாக கேட்கின்றனர்.
அந்திவாடி விளையாட்டு திடலுக்கு பின்புறம் ஓசூர் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு தேவையான சாம்பர் உற்பத்தி செய்கிறார்கள். அதன் தரம் எவ்வாறு உள்ளது என்பது குறித்து தெரிந்து கொள்ள முயற்சி செய்தோம். இந்த காணொளியில் ஓசூர் பாதாள சாக்கடை திட்டத்திற்காக சாம்பர் உற்பத்தி செய்வதை காணலாம். ரெடிமிக்ஸ் கான்கிரீட் மற்றும் வளைக்கப்பட்ட இரும்பு மெஷ் இவற்றை ஒரு மோல்டில் வைத்து அதில் இந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட் ஊற்றி காய வைத்து எடுத்து ஊர் ஊராக அனுப்புகிறார்கள். அழுத்துவதற்கு என்று எவ்வித இயந்திரமும் இல்லை. கான்கிரீட் கலவை மோல்டிங் முழுவதுமாக சென்றடையும் விதமாக அடிப்படையாக பயன்படுத்தும் வைப்ரேட்டர் பயன்படுத்தும் வாய்ப்பு இல்லை. பொதுவாக கியூரிங் என்கிற பெயரில் தண்ணீரில் இத்தகைய தொட்டிகளை ஊற வைப்பார்கள். ஆனால் இங்கே அத்தகைய செயல்பாடுகள் எதுவும் இல்லை. இந்த இரும்பு மெஷ் பயன்படுத்தும் தொழில்நுட்பம் சாலைகளில் பயணிக்கும் சரக்கு வண்டிகளின் எடைகளை தாங்கிக் கொள்ளுமா? கியூரிங் என்கிற நடைமுறை இப்பொழுது தேவையற்று போய்விட்டதா? இந்த புதிய தொழில்நுட்பம் குறித்து வல்லுநர்கள் கமெண்ட் செக்ஷனில் கருத்து கூறினால் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பாக அமையும். வல்லுநர்களின் கருத்தை வரவேற்கிறோம்.
உடனே HosuronLine சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.